இன்றைய பண்ணை செய்தியில் வேலூர் மாவட்டம் இலவம்பாடி கிராமத்தில் இயற்கை விவசாய அமைப்பு ஒன்றை ஏற்படுத்தி அரசின் அங்கக சான்றிதழ் பெற்று இயற்கை முறையில் செக்கு எண்ணெய், மூலிகைப் பொருட்கள் மற்றும் கீரை வகைகளை தயார் செய்து வரும் இளைஞர்கள் தங்கள் அனுபவங்களை கூறுகின்றனர். முதலில் திரு ரமேஷ் அவர்கள் கூறுவதை பார்ப்போம்.
நான் வந்து ஒரு 5 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இது இயற்கை விவசாயம் பண்ணுறது மூலிமா அது விளையக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால நான் மட்டும் பண்ணாமல் இன்னும் ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு அமைப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இலவம்பாடி இயற்கை விவசாய அமைப்புகள் கூட்டாக சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்த மிஷின் பார்த்திங்கன்னா மரச்செக்கு வேளாண்மை பொறியியல் துறையில் 2 லட்ச ரூபா மதிப்பு, 50% மானியத்தில் இந்த மிஷினை கொடுத்துருக்காங்க. இது மூலிமா வேர்க்கடலை, எள், தேங்காய் இதெல்லாம் போட்டு செக்காடி தரமான எண்ணெயாக மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் வேலூர் இயற்கை வேளாண்மை இயக்கம் புருஷோத்தம ஐயாவுடைய நட்பு கிடச்சிது. அவர் மூலயமா பிஜிஎஸ் இந்தியான்ற சர்டிஃபிகேட், அதாவது இயற்கை விவசாயத்துக்கு தேவையான சான்று கொடுத்துருக்காங்க. அவர் கடையும் வேலூர் மாவட்டத்தில் அண்ணா நகர்ன்ற இடத்துல கடை ஒன்று அவங்க வச்சு நடத்திட்டு வராங்க. இப்போ அவங்களுக்கும் நம்ம எண்ணெய் செக்காடி கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் சென்ற மாதம் வந்து மக்கள் டிவியில் சாந்தின்றவங்க தற்சார்பு வாழ்க்கைக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் செஞ்சதை பார்த்தேன். அப்புறம் அவங்கக்கிட்டே தொடர்பு கொண்டேன். சில பொருட்கள்லாம் தயார் செய்து பார்த்ததுனால குளியல் பொடி, பல் பொடி, மூலிகை டீ, துணி துவைக்கும் பொடி, பாத்திரம் கழுவும் பொடி இதெல்லாம் செஞ்சு அவங்க தொடர்பு கொண்டனால அந்த அளவும் சொன்னாங்க. நாங்களும் இப்போ வீட்டில் இங்கே செஞ்சு பார்த்துட்டு நாங்களும் உபயோகிக்கிறோம். இங்கே மற்றவங்களுக்கும் பக்கத்தில் இருக்கவங்களாம் கொடுத்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது குளியல் பொடி பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ, சீயக்காய், சோப்புக்காய் இதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணதால நம்ம உடம்புக்கு வந்து ஸ்கின் அலர்ஜிலாம் வராது. உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். பல்பொடியில் பார்த்திங்கன்னா கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இதெல்லாம் போட்டு பண்ணுறோம். இது இல்லாமல் கூட வேலம்பட்டை எல்லாம் போட்டு பண்ணதுனால பல் ஈறுகள் வந்து பலமாக இருக்குது. இது மக்கள் வந்து கொடுத்து பக்கத்துலலாம் கொடுத்து வாங்கினா ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி இன்னும் ரெகுலராக கேட்டுட்ருக்காங்க. தேங்காய் எண்ணெய் கூட சோப்பு செஞ்சுருக்கு. தேங்காய் எண்ணெயில் நம்ம கெமிக்கல் இல்லாமல் எந்த ஒரு ரசாயனம் இல்லாமல் சோப்பு போட்டிருக்கோம். கொசு விரட்டி செஞ்சுருக்கு. ஆட்டு மாட்டு சாணம் வந்து வயலுக்கு போடுறது மிச்சமாகிறதுனால மீதம் உள்ள சாணையில் வந்து அதில் வந்து இந்த பேய் மிரட்டி, நொச்சி இலை இதெல்லாம் சேர்த்து கொசு விரட்டியாக பயன்படுத்தி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. மற்றவங்களுக்கு கொடுத்து பார்த்து இது மூலிமா அதிக விவசாயிகளுக்கு வந்து அதிக வருமானம் கிடைக்கிறதுக்காக ரெடி பண்ணி உபயோகப்படுத்திகிட்ருக்கோம். இது மூலிமா இன்னும் அதிகமாக பொருட்கள் தயாரித்து மக்களுக்கு எல்லாம் கொடுத்து இன்னும் அதாவது விவசாயி வந்து எந்த ஒரு நிறுவனத்தையும் சாராமல் தற்சார்பு வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்மளே தயாரித்து பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்னு கேட்டுக்கிறேன். இதன் மூலிமா விவசாயிகள் வந்து ஒவ்வொருத்தரும் தானே செஞ்சு பயன்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும். மேலும் எதிர்காலத்தில் வந்து இதையே இன்னும் மற்றவங்களுக்கும் கொடுத்தோம்னா அதிக வருமானமும் கிடைக்கிறதா திட்டமிட்டிருக்கிறோம். எங்கள் குழு நண்பர்களும் சேர்ந்து இதை பண்ணுறதுனால இன்னும் அதிகப்படியான மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னுடைய விருப்பம்.
இனி திரு பாலகணேசன் அவர்கள் முருங்கைக்கீரைகள் வளர்த்து வரும் தன் அனுபவங்களை கூறுகிறார்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் மணத்தக்காளி கீரை, முருங்கைக்காய், இது எல்லாமே ஆர்கானிக் முறையில் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இயற்கை விவசாய குரூப்புன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை ஆரம்பித்து நாங்கள் குரூப்பாகவே இப்போ நடைமுறைக்கு என்னென்ன காய்கறி தேவைப்படுதோ எல்லா காய்கறியும் இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது மாதிரி குரூப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஒரு கவர்மெண்ட்லேருந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம், இயற்கை சர்டிஃபிகேட் வந்து. இது வச்சு நாங்கள் ஒரு இது கஸ்டமர் பார்க்கும்போது நாங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சு கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு ஈஸியான முறையில் வியாபாரம் சேல்ஸ் ஆகிடுது. நான் நிற்கிற வயல் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. இது வந்து பார்த்திங்கன்னா செடி முருங்கைன்னு சொல்லுவாங்க. இது கீரைக்காக மட்டுமே உற்பத்தி பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விட்டோம்னா முருங்கைக்கீரை வந்துடும். அதுக்கு முன்னாடியே கட் பண்ணி கீரையாக சேல்ஸ் பண்ணிடுறோம். அதனால் நமக்கு டெய்லி ஒரு வருமானம் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆடி மாதம் வயலை உழுதுட்டு ஏற்கலப்பை வச்சு அப்புறம் மாட்டு எருவு நிரப்பிட்டு ரொட்டேட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாத்தையும் காவாக்கரை மஞ்சங்கரைலாம் போட்டுட்டு கேவிகேயிலேருந்து விதை PKM1 ரகம் நல்ல ரகம், இது கரெக்டான இதுன்னு சொன்னாங்க. அவங்களுடைய அறிவுறுத்தல் படி அந்த ரகத்தையே இப்போ நட்டிருக்கோம். இது வந்து விதையாக தான் நட்டது, செடியாக நடல. நமக்கு விதையாக நட்டதுனால இன்னும் ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா 2 அடிக்கு ஒரு விதை நட்டோம். சரியான இடைவெளி இருக்கிறதுனால நல்ல ஒரு மகசூல் கிடைக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தண்ணி பாய்ச்ச வேண்டியது இருக்குது. இது பூச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம குழுவிலே இளம்பாடி இயற்கை குழுவிலே பூச்சி வெரைட்டி ரெடி பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி 10 லிட்டருக்கு 1 லிட்டருன்ற விதத்தில் பூச்சி வெரைட்டி இது தெளிக்கிறோம். பூச்சி விரட்டுறதுக்காக மட்டும்தான். இதுக்கு பூஸ்டிங்காக இருக்கிறதுக்காக மீன் அமிலமும் பயன்படுத்துகிறோம். மீன் அமிலம் பார்த்திங்கன்னா 10 லிட்டருக்கு 50 ml பயன்படுத்தினா போதும். அதுவே இதுக்கு தேவையான சக்தி கிடச்சிருது. பஞ்சகாவியா பார்த்திங்கன்னா 10 லிட்டருக்கு ஒரு 250 ml பயன்படுத்தினா போதும். அதிலே நமக்கு சுற்றி தெளிக்கிறதுக்கு நல்ல ஒரு எனர்ஜிக்காக ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தருது. இந்த முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் களை எடுக்கிறது ஒரு 2 களை எடுத்தால் போதும். ஃபஸ்ட்டு களை வந்து ஒரு 15 நாளில் வந்துடும். அதை எடுத்துட்டோம்னா செடி கொஞ்சம் மேலே வந்துடுறதுனால நமக்கு அடுத்த களை கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். களை அதிகமாக வரதில்லை.
ஒரு அறுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 களை போதுமானதாகவே இருக்குது. இந்த முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் 2.5 மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே ஒரு அறுவடை வந்துடுது. தினமும் மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுனால தினமும் நமக்கு தேவையான 20 கட்டோ 30 கட்டோ அறுத்து மார்க்கெட் அனுப்பிச்சிட்டே வரதுனால நமக்கு தினமும் அனுப்புகிற அளவுக்கு இந்த ஒரு 50 சென்ட் பரப்பளவில் நம்ம பயிரிட்டதுனால தினமும் ஒரு 30 கட்டு வரைக்கும் நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு வந்துடுது. தினமும் ஒரு 200-300 அளவுக்கு நமக்கு வருமானம், தினம் வருமானம் இருக்குது. முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அறுவடை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு 2.5 மாதத்துக்குள்ளே அடுத்த அறுவடை வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம 20 கட்டு 30 கட்டு டெய்லி அனுப்புறதுனால கரெக்டாக நம்ம இந்த 50 சென்ட்டு முடிகிறதுக்குள்ளே அடுத்த அறுப்பு கரெக்டாக வந்துடுறதுனால நம்ம டெய்லி ஒரு வருமானம் வந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலூரில் புருஷோத்தம் ஐயாவோட அறிவுறுத்தல் மூலிமா ஒரு நஞ்சில்லா உணவகம்ன்ற ஒரு அங்காடிக்கு நாங்கள் தினமும் அனுப்பிச்சிட்ருக்கோம். இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு டைம் அறுத்துக்கிட்டே இருக்கிறதுனால 10 வருஷத்துக்கும் மேலேயும் இது அறுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருமானம் அதிகம் தரக்கூடிய ஒரு பயிரில் இது ஒரு பயிராக இருக்கும். இது எல்லோரும் பண்ணி லாபம் பெறலாம்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.